நூற்றாண்டு நிறைவு மாநில மாநாடு விளக்க பொதுக்கூட்ட நிகழ்ச்சிக்கு தலைமையேற்கக்கூடிய மாவட்ட திராவிடர் கழகத்தினுடைய தலைவர், கழகத்தின் தூணாக விளங்கக்கூடிய அருமை செயல் வீரர் மாணமிகு ஐயா தாம்பரம் முத்தையன் அவர்கள், அனைவரையும் வரவேற்று சிறப்பிக்கக்கூடிய மாவட்ட திராவிடர் கழகத்தினுடைய செயலாளர் சீரிய செயல் வீரர் அருமை நண்பர் மாணமிகு ஐயா நாத்திகன் அவர்களே, சிறப்பாக இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு உங்கள் மத்தியில் அருமையானதொரு எழுச்சி உரையை ஆற்றி இருக்கக்கூடிய திராவிடர் கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் வழக்குரைஞர் மாணமிகு தோழர் மதிவதனி அவர்களே, மற்றொரு பேச்சாளராக மிக சிறப்பான கருத்துக்களை உங்கள் மத்தியில் எடுத்துச் சொல்ல வருகிறது அமர்ந்திருக்கக்கூடிய திராவிடர் கழகத்தினுடைய மாநில இளைஞர் அணியினுடைய துணை செயலாளர், பெரியார் சமூக காப்பணியினுடைய மாநில இயக்குனர், கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க செயல் வீரர் அருமை நண்பர் மாணமிகு சுரேஷ் அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு நேரத்தின் நெருக்கடியிலே மிக விரைவாக தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்திருக்கக்கூடிய கழகத்தினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் செயல் வீரர் மாணமிகு ஐயா பன்னீர்செல்வம் அவர்களே, நன்றி உரை ஆற்றிருக்கக்கூடிய பொதுக்குழு உறுப்பினர் ஐயா மோகன்ராஜ் அவர்களே, பெரியோர்களே, இளைஞர்களே, மாணவ செல்வங்களே, அனைவருக்கும் பணிவான வணக்கம். நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய திராவிடர் கழகத்தினுடைய இந்த சிறப்பு வாய்ந்த பொதுக்கூட்டம் எனக்கு முன்னே இங்கே உரையாற்றிய பெருமக்கள் எடுத்து காட்டியதை போல வருகிற அக்டோபர் 4ஆம் நாள் நம்முடைய செங்கற்பட்டு மறைமலை நகரில் திராவிடர் கழகத்தின் சார்பில் சுயமரியாதை இயக்கத்தினுடைய நூற்றாண்டு நிறைவு மாநில மாநாடு நடைபெற இருக்கிறது. அந்த மாநாட்டினுடைய சிறப்பை உங்கள் மத்தியிலே விளக்குவதற்காக நாடெங்கும் 100 இடங்களிலே பொதுக்கூட்டங்கள் கழக தலைவர், தமிழர் தலைவர் ஐயா ஆசிரியர் வீரமணி அவர்களின் ஆணைப்படி தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு தாம்பரம் மாநகரில் சிறப்போடு இந்த நிகழ்ச்சியினை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். நம்முடைய கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் வழக்குரைஞர் மதிவதனி அவர்களுடைய பேச்சை, நாட்டை கலக்கி கொண்டிருக்கக்கூடிய அவருடைய பேச்சை கேட்கின்ற வாய்ப்பை பயன்படுத்தி வந்த நிலையில் உங்கள் மத்தியிலே கருத்துரை ஆற்றக்கூடிய அந்த வாய்ப்பை உருவாக்கி இருக்கிறார்கள் என்றாலும் கூட ஒரு சில மணித்துளிகளில் என்னுடைய உரையை நிறைவு செய்ய விரும்புகிறேன். அருமை பெரியோர்களே, இன்றைய தினம் சுயமரியாதை இயக்கம், சுயமரியாதை இயக்கத்தினுடைய நூறாண்டு நிறைவு என்பது ஒரு மிகப்பெரிய வரலாற்று சிறப்பாகும். உலகத்திலேயே வரலாற்று சிறப்பு என்கின்ற உலக வரலாற்று சிறப்பாகும். ஒரு இயக்கம் நூறாண்டு இருப்பதும், நூறாண்டு இருப்பது மட்டுமல்ல, அது உயிரோடு இருப்பதும், அது உயிரோடு இருப்பது மட்டுமல்ல, இந்த கொள்கைக்காக உருவாக்கப்பட்டதோ அந்த கொள்கையை நாளும் விளைவித்துக் கொண்டிருப்பதும் ஒரு அபூர்வம். அப்படிப்பட்ட ஒரு சுயமரியாதை இயக்கம் நூற்றாண்டு நிறைவு, அதை கொண்டாட இருக்கிறோம். அருமை பெரியோர்களே, நூற்றாண்டு சுயமரியாதை இயக்கத்தினுடைய நூற்றாண்டின் சிறப்புகளை நம்முடைய துணை பொதுச் செயலாளர் அவர்களும் மாநில இளைஞரணி துணை செயலாளர் அவர்களும் சிறப்பாக உங்கள் மத்தியிலே விழாவாரியாக நீண்ட நேரம் எடுத்துச் சொல்லியிருக்கிறார்கள். அவர்களுடைய நேரத்திற்கு குறுக்கே நிற்க கூடாது என்ற நிலையிலும் அதே நேரத்தில் சில முக்கியமான ஒரு சில செய்திகளை அவர்கள் பேசக்கூடிய தலைப்பிலிருந்து மற்றொரு நிலையிலிருந்து சொல்ல விரும்புகிறோம். மிகச் சிறப்பாக நம்முடைய ஒருங்கிணைப்பாளர் ஐயா பன்னீர்செல்வம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், இன்றைக்கு நாட்டில் வாக்கு திருடப்படுகிறது என. இதுவரையிலும் திருட்டு என்பது உயிர்கள் மனிதன் தோன்றிய காலத்திலிருந்தே இருந்திருக்க கூடும். அந்த திருட்டு பல்வகையான திருட்டாக மாறி அது கம்ப்யூட்டர் காலத்தில் அது கம்ப்யூட்டர் முறையிலே திருடுகின்ற வகைக்கு வந்து இன்றைக்கு மிகப்பெரிய ஜீரோ கிரைம் என்கின்ற அளவிற்கு வந்து திருட்டை கண்டுபிடிப்பதற்கு பல்வேறு வகையான அங்கே அறிவியல் தொழில்நுட்பத்தை எல்லாம் பயன்படுத்தி கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு சூழல் உலகெங்கு வளர்ந்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக அரசியலில் ஆளுகின்ற வாய்ப்பில் அல்லது அரசியல் கட்சிகளை சார்ந்தவர்கள் இப்படிப்பட்ட நிலைகளில் ஈடுபடுகிறார்கள் என்கின்ற பல வழக்கும், அதை பற்றிய கமிஷன், அதை பற்றிய விசாரணை, சில பேருக்கு தண்டனை, சில பேருக்கு நீண்ட நாள் தண்டனை இருக்கின்ற அந்த நிலையும் நடந்து கொண்டிருக்கிறது என்றாலும் கூட சமீபத்திலே ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு திருட்டு என்பது வித்தியாசமான திருட்டு. பொதுவாக தேர்தலில் வாக்களிக்கக்கூடியவர்கள் திருட்டு ஓட்டு போட்டவர்கள் என சொல்லி அவர்களை பத்திரிகையிலே ஊடகத்துறை நண்பர்கள் அதை விளம்பரப்படுத்துவார்கள். திருட்டு ஓட்டு போட்டவர் பிடிபட்டார், இவர் திருட்டு ஓட்டு போட்டார், இவர் இத்தனை திருட்டு ஓட்டு போட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த திருட்டு ஓட்டு போடுபவர் ஒரு தனி ஒரு மனிதர், அவர் போய் போடுறார்.
ஒரு இடமோ ரெண்டு இடமோ மூணு இடமோ மைய அழைச்சிட்டோ அல்லது அவருடைய வித்தை எப்படியோ அவருடைய திறமை எப்படியோ போட்டார். இது வந்து ஓட்டு போடுவதற்கு திருட்டு ஓட்டு போடுறவர், இவருக்கு பேரை திருட்டு ஓட்டு போடுறவன் அப்படிம்பாங்க. இப்போ புதிதா அதுல ஒரு சேஞ்ச், ஒரு மாற்றம் என்னன்னா ஓட்ட திருடுறவன்னு புதுசா ஒரு ஆளு இருக்காரு. அதாவது திருட்டுத்தனமா ஓட்டு போடுறது ஒரு லைன். இப்போ திருட்டு ஓட்டு போடுறது இல்ல, அவன் வந்தாலும் ஒண்ணு ரெண்டு போட்டு விட்டுருவாரு. ஓட்டையே திருடுறவன் திருட்டுத்தனமா ஓட்டு போடுறவன் 1 போடலாம், 2 போடலாம், 3 போடலாம், 4 போடலாம். காலையில இருந்து சாயந்தரத்துக்குள்ள அவன் வேலை மெனக்கிட்டு போட்டா கூட 5 10 போடுவான். அதெல்லாம் மாட்டினாலும் மாட்டிக்குவான், அதோட முடிஞ்சு போச்சு. ஆனா ஓட்ட திருடுறவன் என்னன்னா 1 இல்ல 2 இல்ல 10 இல்ல 100 இல்ல 1000 அல்ல, லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் திருடக்கூடிய திருட்டிலேயே இதுவரைக்கும் பணத்தை திருடுறவன், தங்கத்தை திருடுறவன், நிலத்தை திருடுறவன், ஊடையே திருடுறவன் என்கிற நிலையெல்லாம் மாறி நாட்டை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய ஒன்றியத்தினுடைய பிரதமராக இருக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய பொறுப்புல இருக்கிறாரே, அவருடைய ஆட்சியில் அவருடைய அந்த அதிகாரத்திற்கு கீழே இருக்கக்கூடிய பெருமக்கள் எல்லாம் சேர்ந்து இன்றைக்கு தேர்தல் கமிஷனே அதற்கு கைகுலுக்கிக் கொண்டு கோடிக்கணக்கான வாக்குகளை நாடெங்கும் திருடி இருக்கிறார்கள் என உலகமெல்லாம் வியக்கின்ற ஒரு பெரிய கொடுமை. மற்றதெல்லாம் சாதாரணமா கொலை பண்றான், கொள்ளையடிக்கிறான், எங்க பார்த்தா நடக்கலாம், இதெல்லாம் சாதாரணமா. இப்ப உலக நாட்டுக்காரெல்லாம் இந்தியா பார்த்து என்ன நினைக்கிறான், ஏப்பா ஓட்டையே இவ்வளவு திருடி இருக்கான்னா இவன் எவ்வளவு பணத்தை திருடி இருப்பான், இவன் எவ்வளவு நிலத்தை திருடி இருப்பான், இவன் எவ்வளவு பொண்ணு பொருளை திருடி இருப்பான், நல்லா நீ யோசிச்சு பாருங்க. அது எத்தனை லட்சக்கணக்கில் போகுதுன்னா ஒரு ஸ்டேட்லயே லட்சம். அப்ப இருக்கக்கூடிய எல்லா ஸ்டேட்டையும் கணக்கு பண்ண எவ்வளவு லட்சம். ஆக நண்பர்களே, இதுவரையிலும் திருட்டிலே ஒரு உலக புகழ்பெற்ற திருட்டை இந்த பிஜேபி நடத்தி இருக்கிறது. ஆளுகின்ற பிரதமர் தலைமையிலே நடந்திருக்கிறது. தேர்தல் கமிஷன் ஆணையர் அந்த திருட்டை நடத்துவதற்கு அவரும் சேர்ந்து கைகுலுக்கியிருக்கிறார். இது ஒரு மிகப்பெரிய ஜனநாயகத்திற்கு ஏற்பட்ட சவால், இது மக்களுக்கு ஏற்பட்ட சவால். இந்த தேர்தலில் ஓட்டு போடுறதை எல்லாரும் என்ன தெரியுமா சொல்றாங்க, ஜனநாயக கடமை. சில பேர் ஓட்டு போடுறதுன்னா ரொம்ப கவலைப்படுறாங்க. ஓட்டு போட போய் ஓட்டு இல்லாம போயிட்டாங்க. சில பேர் வீட்டுல உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க, ஓட்டை போட்டாங்க ஐயான்னு. இப்படி ஓட்டை போட்ட சிவாஜி கணேசன் ஓட்டையை போட்டு விட்டாங்க. அதான் உலகம் பெரிய உலகம், உலக நடிகர், உலகமே வேட்கிட்ட நடிகர், அவ்வளவு பெரிய சிவாஜி கணேசனுக்கே அல்வா கொடுத்துட்டான், ஆட்டையை போட்டான். அப்படின்னா எப்பேற்பட்ட கொடுமை.
அப்பேற்பட்ட அந்த சிவாஜி கணேசன் ஓட்ட போட்டா பாருங்க, அவனுக்கே ஓட்ட போட்டுட்டாங்க பிஜேபி கவர்மெண்ட். தேர்தல் கமிஷன் சொன்னா இது எவ்வளவு பெரிய டாப். எனவே இந்த ஒரு சூழலில் நாடு போய்கொண்டிருக்கிறது. தேர்தல் தான் நாட்டை ஆளுகின்றவர்களை தேர்ந்தெடுக்கிறது. ஆனால் அந்த தேர்தலையே திருட்டுத்தனமாக நடத்துகின்ற ஒரு சூழல் இருக்கிறது என்று சொன்னால் இந்த நாட்டை பாதுகாக்க வேண்டும். அதற்குத்தான் நம்முடைய பெரிய அளவிற்கு இந்தியா கூட்டணி ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள். வணக்கத்திற்குரிய கழகத்தின் தலைவர் தமிழர் தலைவர் அவர்கள் மிகச்சிறப்பாக இந்த இந்துத்துவ சக்திகளை, பிஜேபி என்கின்ற மதவெறி சக்தியை வேரோடும் வேரடி மண்ணோடு அழிக்க வேண்டும் என ஒரு மிகப்பெரிய அளவிற்கு கங்கணம் கட்டி பல்லாண்டு காலமாக தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறோம். நூறாண்டு சுயமரியாதை இயக்கம், நூறாண்டு தத்துவமாக இன்னொன்றாக இருக்கக்கூடிய RSS தத்துவத்தை அதை தூக்கி பிடிக்கக்கூடியவர்களை அடியோடு ஒழிக்கக்கூடிய காரியத்தில் களமிறங்கி இருக்கிறோம். தமிழீழ பெருமக்களே, ஒன்று கூடுவோம். ஒன்று கூடி மிகச்சிறப்பாக நம்முடைய சிந்தனையை செயலை மிகச்சிறப்பாக திராவிடர் கழகத்தின் தலைவர் தமிழர் தலைவர் அவருடைய ஆணைக்கிணங்க மிகச்சிறப்பாக பயன்படுத்துவோம். புதியதோர் உலகை படைப்போம் என சொல்லி பேசியிருக்கக்கூடிய பெருமக்களுக்கு வழிவிட்டு நன்றி, வணக்கம்.